நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்கா, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது. வந்து வீட்டு விசேஷங்கள் மூணு பொதுவாகவே அதை தவிர்த்துடுறா. ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள், கோவிலில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும். அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துலையும் இருக்காது, மார்கழி மாதத்துலேயும் இருக்காது. இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது. ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார். இது ஒரு மாற்றம். அது தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து, அதாவது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மகர ராசி உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறோம். இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி துவாதசி, பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னை நல்லூரில் முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொரிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொரிதல் அதாவது திருவிழா. அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிக்கிறது. அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம். அதை தவிர வந்து ஹயக்ரீவர்னுடைய ஜெயந்தி, ஹயக்ரீவர் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். மீனம், பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தை வந்து குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பார்ட்னரின் கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல போடுறார். பெரிய விசேஷம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பதினாறாம் தேதி மாலையிலிருந்து அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இதன் மூலியமாக ஆறாம் அதிபதி ஆறுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுக்கு ராசியிலேயே வந்து ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வேலையில் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொருள் வரவு அதிகமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்து செவ்வாயும் சேர்ந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சில் வேகம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏழரை சனி நடக்கிறது. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போய் வக்கரகதியில் இருக்கார். சில சில தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதன் மூலியமாக பதினொன்றாம் இடம் வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா மூன்று கிரகங்கள் சூ சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு பார்க்கறது இது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியான சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் இந்த வாரத்தில் வந்து எட்டாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் இந்த அகத்தி கட் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுமாட்டை கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் குழந்தைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினாறாம் தேதி மாலையிலிருந்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து குரு செவ்வாய் ரெண்டு கிரகங்களும் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக சந்திரமங்கல யோகம் அமையிறது, குரு சந்திர யோகம் அமையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதனால் வந்து குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. நீச்சப்பட்டு இருந்தாலும் அந்த ராசிநாதன் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். செவ்வாயின் பார்வை அமையிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுவும் வந்து இந்த டீச்சர்ஸு, டியூஷன் எடுக்கிற டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு இவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். வங்கித்துறையில் இருக்கிறவங்க, பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்குறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சைக்கியாட்ரிக் சைக்கியாட்ரி சைக்கியாட்ரிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆன்மீகவாதிகள், மத குருமார்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு ஏஎம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஏற்றமான வாரமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வலம் வந்துட்டு அவருக்கு ஒரு மஞ்சள் கலர் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு வாங்கும். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.